மணிரத்னம் வந்து இந்தியாவில் பெரிய ஜாம்பவான், அவர் மாபெரும் இயக்குனர், அவர் ஒரு ஒழுக்க சீலர். அவர் நடிகைகள் விஷயத்தில் மணிரத்னம் எப்படிப்பட்டவர், தனுசு திரிஷா விஷயம்னு ஒன்று ஓடி அதையும் வந்து உள்ளே இழுத்து விட்டு ஒரு தயாரிப்பாளர் வருண் மணியன் ஒருத்தர், அவர் கூட நிச்சயார்த்தம் வரைக்கும் போய் விஜய் கூட பலபடி உறவை புதுப்பிச்சுக்கிட்டதா ஒரு நியூஸு இந்த லியோ டயத்தில் ஓடிச்சு.
ஸோ அண்மையில் பின்னணி பாடகி சுச்சி பல யூடியூப் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பேட்டி வந்து இப்போ சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா பல யூடியூப் சேனல்களுக்கு மணிரத்னம் ஆஃபீஸ்லேருந்து நேரடியாக ஃபோன் பண்ணி அந்த இன்டர்வியூ சம்மந்தப்பட்ட இன்டர்வியூ எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்களாம். இதை எப்படி பார்க்குறீங்க? சுசித்ரா அந்த அவர் மணிரத்னம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணுற அளவுக்கு என்ன?
அதான் நம்ம இப்போ என்னென்னா, tamil சினிமா பொறுத்தளவு நம்ம இதுக்கு முன்னால் வந்து நம்ம இந்த Cine kazhugu நம்ம இதிலே பேசியிருக்கிறோம்.
ம்
சினிமாவில் ஜாதி இருக்கா இல்லையான்னு நீங்கள் கேட்டது கூட ஜாதி கண்டிப்பாக இருக்குது அப்படின்றத நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் அது. வந்து இங்கே வந்து பிராமணர்களை பற்றின ஒரு கட்டமை, ஒரு ஒழுக்கமான கட்டமைப்பு. பிராமணர்கள்லாம் ஒழுக்கமானவர்கள், நேர்மையானவர்கள், உத்தமர்கள் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு இங்கே இருக்கும். அவர்கள் வந்து மது, மாது, புகை, ச தண்ணி, வண்ணி, சரக்கு எதற்கும் வந்து எதையும் தீண்டாதவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ம்
அது சில இயக்குநர்களை, அது குறிப்பாக வந்து மணிரத்னம் அப்படின்ற மாதிரி சொன்னால், மணிரத்னம் வந்து இந்தியாவில் பெரிய ஜாம்பவான், அவர் மாபெரும் இயக்குனர், அவர் ஒரு ஒழுக்க சீலர், அவர் ஒரு வல்லவர், அவர் ஒரு நல்லவர் அப்படின்ற ஒரு இமேஜ் கட்டமைக்கப்பட்டிருக்கு இல்லையா? அந்த இமேஜை வந்து கட்ட அந்த இமேஜை அடித்து நொறுக்கி தரமட்டமாக்கியிருக்கு சுசித்ரா.
ம்
ஏன்னா மணிரத்னம் அவரோட சேர்ந்த அவர் அவருடைய கணவர் யார், சுசித்ராவுடைய கணவர் கார்த்திக் குமார், அந்த நட்பு வட்டாரங்க பூரா வந்து கொக்கைன் சாப்பிட்ற குரூப்பு அப்படின்னு போட்டு பொழந்திருக்கு.
கார்த்திக் குமார். ம்
இது வந்து கொக்கைன் வரைக்கும் தான் அது வந்திருக்குது.
ம்
வேறு கக்கைனா நொக்கைனா வந்து வேறு அதை பின்னால் என்ன நடந்துச்சு, அவர் நடிகைகள் விஷயத்தில் மணிரத்னம் எப்படிப்பட்டவர் அப்படின்றத வந்து சொல்லலை. நம்ம இதுக்கு நம்மளாக எதுவும் சொல்ல வரல, சுசித்ரா சொல்ல வரல. இப்போ அதை மற்ற எல்லாரையும் தனுஷையும் சிம்புவையும் ஆண்ட்ரியாவையும் அனிருத்தையும் வம்பிழுத்த மாதிரி அவருடைய அந்தரங்கத்தெல்லாம் போட்டு காலி பண்ண மாதிரி மணிரத்னத்துக்கு விஷயம் இருக்கா என்னன்றது அது சுசித்ராட்ட போட்டால் தான் தெரியும். அது சுசித்ரா வந்து அது எப்போ சொல்லும் தெரியாது. இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ எல்லா விஷயத்திற்கும் எல்லாரும் இப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு நடிகையாக இருக்கட்டும், பெரிய நடிகையாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஒரு பெண்ணாக வந்து நம்ம தவறாகவோ அவமானமாகவோ ஒரு ஆபாசமாகவோ பேச வேண்டிய பொது வெளியில் யாரும் நம்ம பேசின யாரும் மக்கள் யாரும் பேச பேசுகிறதெல்லாம் அது தேவையும் இல்லைன்னு வைங்க. ஆனால் அவர்கள் வந்து இதையே வந்து ஒரு விளம்பரமாக தேடிக்கிட்டு வேறு அப்படின்னாக்கா அவர்களுக்கு அவர்களாகவே வந்து சினிமாக்காரர்களை வந்து தனக்குத்தானே வந்து சாணி அள்ளி பூசிக்கின கதையாக, வழியில் நடந்த சாணியை வலிச்சு நக்கின கதையாக தான் வந்து அவர்களுடைய ஒவ்வொரு ஒவ்வொன்றும் ஒரு பத்து நாளைக்கு ஒருக்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு அருவருக்கத்தக்க விஷயங்கள் நடந்ததா, ஆபாசமான விஷயங்கள் நடந்ததா, அவர்களுக்கு அவர்கள் தான் சொல்கிறாங்க இல்லையா, வேறு யாரும் நம்ம வந்து குற்றம் சாட்டல.
ம்
இப்போ மணிரத்னத்தை வந்து மணிரத்னமும் கார்த்திக் குமார் இன்னொரு கௌதம்னு யாரோ ஒரு பையனை சொல்லுது. அப்புறம் அந்த கார்த்திக் குமாருக்கு வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு இருந்த ஏதோ ஒரு தொழிலதிபர் யாரோ ஒரு பொண்ணு சொல்லுது. அந்த தொழிலதிபர் கூட நம்ம இப்போ சொல்ல போகிறது பேர் சொ சொல்ல போகிறதில்ல. அந்த பொண்ணு தொழிலதிபர் மகளுக்கும் அவனுக்கும் அப்பயே வந்து ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு, அவங்க கூட இருந்தா அப்படின்னு சொல்லுது. அப்படி வந்து மணிரத்னம் அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து கொக்கைன் பயன்படுத்துவாங்க அப்படி அப்படிங்கும்போது இதை வந்து இதுக்கு வந்து தமிழ்நாடு
சார், suhashini அவங்கள பற்றி ரொம்பவே தப்பாக பேசுகிறாங்க அப்படிங்கும்போது அவங்களோட அந்த நடவடிக்கைகள்.
அதான் இப்போ மணிரத்னத்தை பேசுனா சுஹாசினிக்கு சுர்ருன்னு வந்து ஏறி இருக்கணும்ல கோபம், ரோசம் மானம் அப்படிங்கிறது சுஹாசினிக்கெல்லாம் வந்திருக்கணும்.
ம்
என் கணவரை பற்றி இப்போ suhashini மாதிரி ஆட்கள் வந்து suhashini மாதிரி ஆட்கள், குஷ்பு மாதிரி ஆட்கள் வந்து இந்த பெண் உரிமை, ஆணாதிக்கம், அந்த இது இஞ்சி கஷாயம் சுக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற ஆட்கள் வந்து இப்போது ஒட்டுமொத்தமாக வந்து காலி இமேஜை காலி பண்ணியிருக்கல எல்லாரையும். அப்போது நீங்கள் வந்து மற்றவங்களால் விடுங்க, இப்போ மற்ற எல்லாமே டைவர்ஸ் கேஸாக இருக்குது. இப்போ இந்த அதுதான் பெரிய கொடுமையாக இருக்குது. இப்போ சுசித்ரா சொன்னால பாதி பேர் ரெண்டு மூணு பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்கான், ஒரு ரெண்டு மூணு டைவர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ மணிரத்னம் வந்து உத்தமர் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா, ஒழுக்க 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 சிலராக இருந்துட்டு போட்டான், அது நமக்கு என்ன இருக்குது. அவரை வந்து இப்போ இப்போ கொக்கைன் பயன்படுத்துகிற ஆளுன்னு சொல்லி சுசித்ரா சொல்லும்போது சுஹாசினிக்கெல்லாம் வந்து சுர்றன்னு வந்திருக்கணும். சொன்னாலும் பிராமணன் பிராமணத்தி சொன்ன குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து பிராமணாள். அப்போ அவளுக்கு அவள் வந்து என்ன வேணாலும் க வந்து நாரிக்கிறலாமா சொல்லுங்கள். suhashini வந்து சுஹாசினியினுடைய ஆக்டிவிட்டீஸு இது எல்லாமே வந்து தெரிந்த நபர்கள் வந்து இன்னமும் இருக்காங்க. அவருடைய பழைய கதைகள், பெருங்கதை, என்ன கதைகள் சினிமாவில் தான் சொல்கிறேன், நம்ம வந்து வேறு எதுவும் தப்பாக சொல்ல வரல. சுசித்ரா அளவுக்குலாம் நம்ம தரம் தாழ்ந்தெல்லாம் வந்து ரொம்ப கீழாவெலாம் பேச போகிறதில்ல. அந்த மாதிரி இப்போ சுகா மணிரத்னத்தை பற்றி சொல்ல, ஏன்னா இப்போ அவருக்கு வந்து மாபெரும் இந்தியாவின் மாபெரும் இயக்குனர் இல்லையா? அப்போ அவரை பற்றி சொல்லும்போது நீங்கள் பொன்னியின் செல்வன் ரெண்டு பாகம் எடுக்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு நல்ல ஒரு இது திறமையான ஒரு இயக்குனர். இந்தியாவில் எல்லா முன்னணி நட்சத்திரங்களும் அவரை வந்து தேடி போகிறவங்க. இப்போ அவர் க தக்லை இப்போ போய்கிட்டு இருக்கு. கமலஹாசன் அவர் சித்தப்பா, அவர் டைரக்டர் அவர் வந்து புருஷன். அப்படிங்கும்போது சுஹாசினிக்கு நேரம் சுர்ருன்னு வந்திருக்கணும் கோபம். சுர்ருன்னு வந்து சுசித்ராவை உச்சிமுடியை பிடிச்சிருக்கணும். பிடிக்கும். ஏன்னா அவாளுக்கு அவாள் வந்து என்னவா நம்மளை நம்மளை பற்றி இப்படி பேசணுன்னு கேள், ஏண்டி ஏண்டி அம்மா உனக்கு இந்த இது அபிஷுக்கு அபிஷு அபிஷுன்னத்தையாவது அவளுக்குள்ளே வந்து ரொம்ப சாஃப்டாக போயிடுவாங்க. அதனால் இப்போ கே இப்போ என்னென்னா ஏதாவது கிளற போய் சுஹாசினி ஏதாவது கேட்க போய் அதுக்கு பதில் சு சுசித்ரா வச்சு அடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு மணிரத்னத்துக்கு கதி என்ன ஆகிறது?
ம்.
அதனால் சுஹாசினி அண்டு வகைராக்கள் வந்து அதனால் அதனால் கூட சும்மா இருக்கலாம், வேறு வழி இல்லாமல் மற்ற எல்லாத்துக்கும் ஃபோனாக பண்ணி அதை பூரா எடுங்க எடுங்கன்னு சொல்லிக்கிட்டு தெரியலாம். அது யாரு அடுத்தடுத்தவனுடைய இதை வச்சு தானே சுசித்ராவினுடைய சுறுசுறுப்பு சூடாகுமா இல்லை கூலாகுமான்றது தெரிஞ்சு போயிரும்ல.
ம், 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 ம்.
ஆ அது மாதிரி தான் இப்போது உங்களுக்கு சுசித்ராவால் வந்து பல பேருடைய சினிமா இப்போ வந்து சந்தி சிரித்து இப்போ நாறிக்கிட்டு இருக்கு.
ம்.
அதில் வந்து இப்போ என்னென்னா தனுசு திரிஷா விஷயம்னு ஒன்று ஓடி அதையும் வந்து உள்ளே இழுத்து விட்டு அதற்கு பிறகு
ம், ம். த்ரிஷாவும் ப்ரெஸ், அதாவது ஏர்போர்ட்டில் போகிறாங்க, ப்ரெஸ் கேள்வி கேட்குறாங்க, அவங்களும் ரொம்பவே ஒரு ஹார்ஷான ஃபேஸை வச்சுட்டு போகிறத பார்க்க முடியுது. ஸோ அவங்களுக்கும் நிச்சயம்
ஆமாம், அதாவது த த்ரிஷா வந்து உங்களுக்கு ராணான்னு ஒரு தெலுங்கு ராணா டகுபதி ஒரு பெரிய தெலுங்குகளுடைய பாரம்பரிய குடும்பம்.
தெலுங்கு நடிகர்
அவரை வந்து கொஞ்ச நாள் அவர் அவர் ஆமாம் சின்சியராக ரொம்ப லவ் பண்ணி அவரை கல்யாணம் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாலாம் இருந்துச்சு.
கல்யாணம் பண்ணுற அளவுக்கு பேசப்பட்டுச்சு. ஆனால் அது
அது அவருடைய குடும்பத்தாரில் வந்து கொஞ்சம் எதிர்ப்புகளாகி அது இதாயிருச்சு. அதற்கு பிறகு இங்கே இருக்கிற ஒரு தயாரிப்பாளர் வருண் மணியன் ஒருத்தர், அவர் கூட நிச்சயார்த்தம் வரைக்கும் போய் அப்புறம் அது அது நிச்சயார்த்தம் வந்து நிச்சயார்த்தம் இப்போ போட்டாக்கெல்லாம் ரிலீஸ் ஆகி கல்யாணம் முடிவு பண்ண முடிவு பண்ணலை, நிச்சயார்த்தம் நடந்தது.
ம்.
நிச்சயார்த்தத்தோடு அது அந்த க இதுவும் இதாகி போயிடுச்சு. இப்போ அந்த அவங்க த்ரிஷாவுக்கும் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இப்போ நாற்பது நாற்பத்தி நாலு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நாற்பத்தி நாலு வயசு இருக்கும். ஏன்னா சினிமாவுக்கு வந்து இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சுல. அதனால் அப்போ அது என்னென்னா அப்புறம் அதற்கு பிறகு விஜய் கூட பலபடி உறவை புதுப்பிச்சுக்கிட்டதா ஒரு நியூஸு இந்த லியோ டயத்தில் ஓடிச்சு. அது அது ஒரு பிரச்சனை ஓடிச்சு. இப்போ சுசித்ராவினுடைய புண்ணியத்தினால தனுஷு கூட எவ்வளவுக்கு நெருக்கமாக இருந்துச்சு அப்படின்றத ஒரு விஷயம். இப்போ பலபடி திரிஷா ஒரு இது இருக்குது. இப்போ என்னன்னா, இப்போ திரிஷா இது சுசித்ரா குற்றஞ்சாட்டுனா அவதூறு கிளப்புனா இல்லை வந்து ஆபாசமாக பேசின ஆட்கள் எல்லாருமே கம்முன்னு இருக்காங்கன்றதான் பெரிய
ஒரு டிஃபர்மேஷன் கேஸ் கூட அது போட்டிருக்கலாம், ஏதாவது ஒரு
ஆ இப்போ அவங்க தானே வந்து
லீகலாக ஏதாவது பண்ணியிருக்கலாம்னு.
ஆ இது இது எதுக்கு வந்து சுசித்ராவை பேசுன்னு தெரில. நம்ம போன இதில் நம்ம பதிவுகள் கூட சொல்லியிருக்கோம். அதைத்தான் இப்போ ரீசெண்டாக எல்லாருமே இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சுசித்ராவுக்கு வந்து ஒரு மனப்பிறழ்வு நோய் இருக்குது.
மனப்பொருள் அது எல்லாரும் பொதுவாக சொல்கிறது, அது எல்லா
ஆமாம் ஆமாம், அது அதனுடைய அதனுடைய உண்மை வெளிப்பாடு தான். ஆனால் என்னென்னா இது கொஞ்சம் விவரமான பைத்தியமாக இருக்கணுன்ற மாதிரி தான் எல்லோரும். ஏன்னா பைத்தியமாக இருந்தால் வந்து யாரை என்ன யாரை சகட்டுக்கு அடித்து எல்லாத்தையும் வந்து இப்போ நம்ம சில இதுகளை பார்க்குறோம், ரோடுகளில் பார்க்குறோம், சில தெருக்களில் வந்து பைத்தியங்களை பா அவங்களுடைய நடவடிக்கையெல்லாம் பார்க்குறோம், அவங்களுடைய தோற்றத்தை நம்ம பார்க்குறோம், அவங்களுடைய பேச்சை பார்க்குறோம். ஆனால் சுசித்ராவுடைய பேச்சு வந்து பைத்தியமான, அப்போ வந்து ஏதோ பைத்தியத்துக்கு சிகிச்சை எடுத்துச்சான்னு தெரியல.
ம் ம்
இப்போ வந்து பைத்தியமாக வந்து பேசுகிற மாதிரி தெரியல. ஆனால் நல்லா பக்காவாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணி தானே பேசுது. பைத்தியம்னா சட்டையை கிட்டையை கிழிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கணும். ஆனால் நல்லா பக்காவாக ட்ரெஸ் பண்ணி ஒரு செட்டப்பில் தான் பேசுது. அது பேசுகிற பேச்சுக்கு வந்து என்னை இதே மா பேசுகிற த்ரிஷா சினிமா சம்மந்தப்பட்டமாக சினிமா காட்சி சம்பந்தமாக பேசி மன்சூர் அலிகான் என்ன பாடுபட்டார், அந்த மனுஷனை போட்டு கிறுக்காக்கி.
ம்
அப்பா இது வந்து சம்மந்தப்பட்ட சினிமா துறையினர் சம்மந்த சுசித்ராவினுடைய நல்ல ஒரு இதுக்கு நல்லா என்ன சொல்கிறது, நல்லா வாழ்த்தி நல்லா எல்லாரையும் நல்லா சகட்டுக்கு வாழ்த்துது.
ம்
கண்ட மேட்டி வாழ்த்திருக்கு. வாழ்த்தி பேசும்போது அவங்க அவங்க சம்மந்தப்பட்டவங்க தானே வந்து பண்ணணும்.
ம்
த்ரிஷா பண்ணியிருக்கணும், தனுஷ் பண்ணியிருக்கணும், அனிருத் பண்ணியிருக்கணும், எல்லாருமே பார்த்து இப்போ அனிருத்து
மௌனம் சந்தேகத்தை கிளப்புது அப்படிங்கிறீங்க.
இப்போ அனிருத்து த்ரிஷா வந்து இந்த குரூப்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவள் தான், பிராமணர்கள் தான். அதனால் அவளுக்கு அவள் வந்து அவளுக்கு அவள் பொங்கல் வச்சுக்கிறா, அவ்வளோதான்.
நடக்கிற சண்டை. ம் தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தொழிலை மிக்க நன்றி சார்.
வணக்கம்.